ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வெஜ் கட்லெட் நம்ம எப்படி பண்ணலாங்கிறது பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு பேக்கெட்டு ப்ரெட் எடுத்து வச்சுருக்கிறேன். இதுக்கு வந்து எந்த காய் போடலாங்கிறது இப்போ பார்க்கலாம். கேரட்டு 3 கேரட்டு சீவி வச்சுருக்கிறேன். பீட்ரூட்டு 2 பீட்ரூட்டு சீவி வச்சுருக்கிறேன். கொஞ்சம் மல்லித்தழை, கொஞ்சம் வெங்காயம், 2 வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம எப்படி பண்ணலாங்கிறது பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து ப்ரெட் எடுத்து வச்சுருக்கிறேன். ப்ரெட்டில் வந்து சைடில் இருக்கிற ப்ரெட்டு இந்த வந்து இப்படி சைடில் இருக்கிறதெல்லாம் கட் பண்ணி எடுத்துடணும். இந்த மாதிரி எல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டு இந்த மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துடணும். இது வந்து நமக்கு தேவைப்படும். இந்த சைடில் எடுத்து வச்சிடலாம். இந்த மாதிரி எல்லாம் கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ எல்லா ப்ரெட்டையும் இதே மாதிரி கட் பண்ணி எடுத்தாச்சு பாருங்கள். சைடில் எல்லாம் கட் பண்ணி எடுத்தாச்சு. எல்லாத்தையும் இதே மாதிரி எடுத்துடணும். இப்போ வந்து ஒரு மிக்சர் ஜார் எடுத்து வைக்கலாம். மிக்சர் ஜாரில் வந்து நம்ம கட் பண்ணதெல்லாம் சைடில் கட் பண்ணதெல்லாம் இதில் போட்டு பொடி பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வரலாம். இப்போ ப்ரெட்டு நல்லா பொடி பண்ணியாச்சு. இப்போ ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பவுலுக்கு மாற்றி இப்போ எடுத்து வச்சிடலாம் தனியாக. இப்போ வந்து தாளிக்கிறது பார்க்கலாம். இப்போ அடுப்பு ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சு ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இப்போ ஜீரகம் போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம் நான் போடுறேன். இப்போ வெங்காயத்தை போட்டுடலாம். இதுலேயே வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ வெங்காயம் போட்டு நல்லா வதக்கியாச்சு. இது கூட இப்போ மசாலா போட்டுக்கலாம். அடுப்பு ஸ்லோவில் வச்சுருக்கிறேன். ஜீரக பொடி 1 ஸ்பூன் ஜீரக பொடி போடுறேன். சில்லி ஃப்ளேக்ஸு 1 ஸ்பூன் போடுறேன். சாட் மசாலா 1 ஸ்பூன் போடுறேன். இப்போ எல்லாத்தையும் போட்டு நல்லா இலக்கி விட்டுடலாம். நல்லா வதங்கட்டும். மசாலா எல்லாம் அதெல்லாம் நல்லா வதங்கட்டும். இப்போ மசாலா எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இது கூடயே கொஞ்சம் மல்லித்தழை போட்டுடலாம் மேலே. இப்போ காயை அறுத்து வச்ச காயெல்லாம் போட்டுடலாம். இதில் 2 காயும் ஒன்றா போட்டுடலாம். இந்த எண்ணெயிலே நல்லா போட்டு பரட்டி விட்டுடலாம். ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வேகட்டும். உப்பு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் இதில் 1 ஸ்பூன் உப்பு போடுறேன் நான். நல்லா உப்பு போட்டு இலக்கி விட்டுடலாம்.
ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வேகணும். அப்படி விட்டுடலாம். இப்போ வந்து கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு 1/4 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். காய் வந்து வேகணும், அதுக்கு வேண்டி மூடி போட்டு வைக்கலாம். இப்போ 2 நிமிஷத்துக்கு இப்போ நல்லா இலக்கி விட்டு போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு மூடி போட்டு வச்சிடலாம். ஸ்லோவில் வச்சு மூடி போட்டு வைக்கலாம். பாருங்கள், 5 நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா வெந்துருச்சு. இனி வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா ஆற விட்டுறலாம். ஆற விட்டுட்டு பார்க்கலாம். இப்போ ஒரு பவுலில் தண்ணி வச்சுருக்கிறேன். தண்ணியில் வந்து இப்போ ஒவ்வொரு ப்ரெட்டாக இப்படி போட்டு முக்கி எடுத்துட்டு நல்லா கை வச்சு நல்லா இப்படி அமுத்தி தண்ணியெல்லாம் எடுத்துடணும். புழிஞ்சி எடுத்ததுக்கப்புறம் பாருங்க, தண்ணியெல்லாம் பளிச்சுன்னு எடுத்துடணும். இப்போ எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஆக்கிட்டு இதில் ஒரு ஸ்பூனு இதில் வச்சு விட்டுறலாம். நம்ம தாளித்தது இப்படி வச்சுட்டு நல்லா அப்படி போட்டு அமுத்தி விட்டுடலாம். அந்த மாதிரி நல்லா அப்படி போட்டு அமுத்தியாச்சுன்னா இப்போ இதை ப்ரெட்டு பொடியில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்படி மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்படி ஒவ்வொன்றா எல்லாமே இதே மாதிரி எடுத்து வச்சிடலாம். எல்லா கட்லேட்டும் ஒரே மாதிரி பண்ணி வச்சாச்சு பாருங்கள், சூப்பராக இருக்குது. இதே மாதிரி இது எல்லாமே பண்ணணும். இப்போ நம்ம வறுத்து எடுக்கலாம். இப்போ அடுப்பு ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சு எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ கட்லெட் வந்து போட்டுடலாம். அடுப்பு கொஞ்சம் ஸ்லோ பண்ணிக்கலாம். ஒவ்வொன்றா அப்படி போட்டு விட்டு போட்டதுமே திருப்ப வேண்டாம், ஒரு 2 நிமிஷம் கழிஞ்சு திருப்பினா போதும். எல்லாம் போட்டாச்சு. அடுப்பு வந்து ஸ்லோலேயே வேக வைக்கணும். ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு, திருப்பி போட்டுடலாம். பாருங்க, நல்லா மொறு மொறுன்னு வருது. எல்லாமே இது மாதிரி திருப்பி போட்டு நல்லா வேக வச்சுட்டு எடுத்துடலாம். இப்போ எல்லாம் வறுத்து எடுத்தாச்சு பாருங்கள். இதே மாதிரி எல்லாமே வறுத்து எடுத்துடணும். பாருங்கள், எல்லா கட்லெட்டும் இதே மாதிரி வறுத்து எடுக்கணும். போட்டாச்சு, ரெண்டாவது ட்ரிப்பும் போட்டாச்சு. பாருங்கள், ரெண்டாவது போட்டது நல்லா வெந்துருச்சு, எடுத்துடலாம். மொறு மொறுன்னு ஆயிடுச்சு பாருங்க, சூப்பராக இருக்குது பாருங்க.
பாருங்கள், எல்லாமே வறுத்தெடுத்தாச்சு. சூப்பராக இருக்குது பாருங்க. தட்டில் மொறு மொறுன்னு இருக்குது எல்லாமே. சூப்பரான வெஜ் கட்லெட்டு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. சாயங்கால நேரமெல்லாம் இந்த மாதிரி ஸ்நாக்ஸ்க்கு நல்லா டீக்கு இந்த மாதிரி எல்லாம் வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். குழந்தைகளுக்கெல்லாம் ஸ்கூல் போயிட்டு வந்தால் கொடுத்தா நல்லாயிருக்கும். இந்த மாதிரி சாஸ் கூட எல்லாம் நல்லா முக்கி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும் பாருங்கள். உங்கள் வீட்லேயும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனே உடனே உங்களுக்கு வந்து சேரும்.